அதாவது உரமே போடாமல் இதோடைய செரியல் மற்ற எல்லாமே நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். இது வந்து இதோடைய காஸ்ட்லின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பதனாயிரம் ரூபா. நல்லா வெறும் ஐயாயிரம் ரூபா மட்டும் தான் கட்டினேன். நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா மானியத்தில் இது பண்ணிட்டாங்க. இதனால இது வந்து நிறைய பயனுள்ளதாக இருக்குது. அதாவது இரண்டு விதத்தில் பயன் அடையலாம். அதாவது ஒன்று, மாட்டினுடைய சாணத்தை மட்டும்தான் கரைச்சி விட போகிறோம். ரெண்டாவது கேஸும் யூஸ் பண்ணிக்கலாம். மாட்டு அதோடைய சாணத்தை வெளியில் வர்றதுனால, அதோடைய செடி வெளியில் வர்றதுனால அதோடைய பயன்கள் வந்து பயிர்களுக்கு வந்து உரமாக கொடுக்கறதுனால ரொம்ப இயற்கை மிகுந்த சத்த உணவு தான் நல்லா நிறைய கிடைக்கிது. அதனால் வளர்ச்சிகளும் அதிகமாக இருக்குது. நீங்கள் நேரடியாக பார்க்கலாம். எல்லாமே இந்த சாண எரிவாயுடைய கழிவுகள், அதாவது செடியைத்தான் நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு மூடை பொட்டாசு மட்டும் எடுத்திருக்கேன். எனக்கு சிபாரிசு மூலியமாக ஏன்னு கேட்டால் திடீர்னு இயற்கை விவசாயத்துக்கு மாறினா செயற்கை விவசாயம் கொஞ்சம் பாதிப்பும் இடம் வராது அப்படின்னு எங்களோட வல்லுநர்கள் வந்து ஒரு அறிவுரை சொன்னதுனால நாங்கள் வந்து ஒரு வெள்ளை பொட்டாசு ட்ரிப்பு மூலியமாக கொடுக்கறதுக்கு அதை போட்டு பயனடைஞ்சோம்.
கரெக்டாக
சரிங்களா?
ஆ ஓகே. இதுக்கு வா- வாரத்துக்கு ஒரு
அதாவது ஒரு பங்கு சாணம், நாலு பங்கு தண்ணி, அதை வச்சு கரைச்சி நம்ம ஓரளவு தண்ணியாக, ஒரு சிலர் சொல்லுவாங்க தயிர் பதம் அதெல்லாம் வச்சுன்னா அங்கே சரி அடைச்சிக்கும். அதனால இந்த மாதிரி ஒரு ஃபேன் இதுகளை வந்து கம்ப்ளீட்டாக எல்லாமே உள்ள மேலே உள்ள சக்கைகள், அந்த சக்கைகள் எல்லாமே கம்ப்ளீட்டாக எல்லாமே எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெறும் லிக்விட் மட்டும் தான் அங்கே போகும். லிக்விட் போகும்போது அங்கே வந்து எதுக்குமே அடைக்காத ஆட்டோமேட்டிக்காக சரி வெளியாகும்போது தெளிவாக வெளியாகுது. நம்மளுக்கு எந்த வித இடு இடையூறும் வராது. இங்கே வைக்கோல் மற்ற புல் மற்ற இதுகெல்லாம் போகும்போது தானாக அங்கே அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால அதுகளை வந்து நம்ம முக்கியமாக நம்ம பார்த்துக்கணும். ஓரளவு தண்ணியாக வச்சிங்கனாலே போதும், கெட்டியாக விடணும்னு அவசியம் கிடையாது. இந்த கரெக்ட் சிஸ்டம் பாருங்க, இந்த மாதிரி வடிகட்டி அதை தட்டிட்டோம் எடுத்து அது மேலே உள்ள சக்கைகள்லாம் எப்படி இது பண்ணுறாங்க பாருங்க. கேஸ் உற்பத்தி ஆயிடுச்சுன்னா உற்பத்தி ஆகுந்தட்டி காலை மாலை கரைச்சி விடணும். கேஸ் டேங்க் கேஸ் உற்பத்தி ஆயிடுச்சு அப்படின்னா ஒருவேளை கரைச்சி விட்டா போதும். காலையிலேருந்து மாலை ரெண்டு வாரம் கரைச்சி விடுறதுனால சரி ஆட்டோமேட்டிக்காக போகும். கேஸும் உற்பத்தி ஃபுல்லாக இருக்கும். ஒரு பத்து நாளைக்குள்ள வந்துட்டு இந்த இப்போ கரைச்சி விட்டோம் பாருங்க, தண்ணியாக தான் போகுது. இந்த பலூனையும் பாருங்க, பலூன் இருக்கிறதுக்கு ஏறுது பாருங்க.
இது
வெட்டிடா.
இழுத்துக்கங்க. சரி, ஒன்று போட்டு விடு, போட்டு எடுப்பேன், போட்டு விடு. இதுதான் மிகுந்த சத்துள்ள அவ்வளவும் பிசுக்கலான இது உயிர் உரம், முழுக்க முழுக்க உயிர் உரம். அதனால பயிர்களுக்கு உயிர் உரம் இயற்கை நல்லா எடுத்துக்கு நல்லா வளர்ச்சி நல்லா இருக்குது. அதாவது அனைத்து பதினாறு வகை சத்துக்கள் வந்து பதினாறு வகை சத்துக்கள் நிறைய இருக்குது. கண் கூட பார்க்க முடியுது. நல்லா தன்மைகள் அதிகமா இருக்கு. ஒன்றும் இல்லை. அதாவது இயற்கை உரம்னாலும் போட்டி நல்லா இருக்கு, போட்டி நல்லா தெளிவா இருக்குது. நல்லா இருக்கு. ஆ ஆ நல்லது, வாங்க வாங்க. அந்த அளவுக்கு
லைட்டாக இப்போ எதுக்கு இருக்குல்ல.
அதிகபட்சமான வெப்ப விலைகள் வந்து அதிகம்.
ம்.
நம்ம அது குறிப்பிட்ட இது மட்டும்தான் எரியும். அந்த பர்னர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதா இருக்கும். இது பர்னர் வந்து பார்த்தீங்கன்னா பெருசா இருக்கும். இன்னும் கேஸ் ஃபுல்லா இருந்தால் இன்னும் அதிகமா எரியும்.